இப்போ காங்கிரஸில் ஒரு காலத்து 67 வரைக்கும் காங்கிரஸ் இருந்துச்சு, இப்போ வர முடியுதா? சொன்னால் அப்புறம் கோச்சுக்கிறா, கூட்டணியில் இருக்கா, ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்துக்கிட்டு உயிரை வாங்கிட்டு இருப்பாங்க. நம்ம வேணாம்னு சொல்லலை, அது தலைவர் இஷ்டம். நேற்று கூட நானும் Selvaperunthagai ஒரு கல்யாணத்தில் மெட்ராஸில் அட்டன் பண்ணிட்டு தான் வந்து என்ன செய்யுது, கூட்டணி வர்றாரு, ஒன்றும் ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்குறேன், போய் நிற்கிறேன். திராவிட இயக்கத்தை வெல்வதற்கு இனிமேல் ஒருவன் பிறந்து வர வேண்டும். யார் சும்மா சும்மா அவர் வர்றாரு இவர் வர்றாரு, தவெக அந்த காணா அந்த காணா, இந்த எத்தனை காணா வந்தாலும் சரிதான். திமுக என்பது கொட்டுகின்ற மலையில் ராபின்சன் பூங்காவில் அண்ணா ஆரம்பித்த இயக்கம். மிட்டாபராசுகள், பட்டாக்காரர்கள், பெருந்தனக்காரர்கள், ஆலயதிபர்கள், தொழிலதிபர்கள் இவர்களை எதிர்த்துட்டு தான் அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை தொடங்கினார். அதில் தான் இந்த இயக்கம் சிறுக சிறுக சிறுவெள்ளம் பெருதுளி பெருதுளி சிறுதுளி பெருவெள்ளம் சொன்ன மாதிரி வளர்ந்து வந்த இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் வந்ததே தவிர வேற ஒன்றும் கிடையாது. இப்போ அனைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர்கள் இல்லை. இப்போ காங்கிரஸில் ஒரு காலத்து 67 வரைக்கும் காங்கிரஸ் இருந்துச்சு, இப்போ வர முடியுதா? சொன்னால் அப்புறம் கோச்சுக்கிறா, கூட்டணியில் இருக்கா, ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்துக்கிட்டு உயிரை வாங்கிட்டு இருப்பாங்க. இருந்துட்டு போகிறா, இருந்துட்டு நம்ம வேணாம்னு சொல்லலை, அது தலைவர் இஷ்டம், கூட்டணி அவரை வச்சுக்கலாம். நேற்று கூட நானும் Selvaperunthagai ஒரு கல்யாணத்தில் மெட்ராஸில் அட்டன் பண்ணிட்டு தான் வந்து என்ன செய்யுது, கூட்டணி வர்றாரு, ஒன்றும் ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்குறேன், போய் நிற்கிறேன். அது வேறு விஷயம். ஆனால் திராவிட இயக்கத்தை வெல்வதற்கு இனிமேல் ஒருவன் பிறந்து வர வேண்டும். யார் சும்மா சும்மா அவர் வர்றாரு இவர் வர்றாரு, தவெக அந்த காணா அந்த காணா, இந்த எத்தனை காணா வந்தாலும் சரிதான். பூரா பூரா நடிகர்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா காட்டணுமா? அவர் என்ன ஜாதி? ஜாதி கிடையாதுப்பா, நாமெல்லாம் இருக்கலாம். ஆனால் ஒன்றாக இருக்கிறோமே தவிர ஜாதி என்பது தேர்தலில் வெற்றி பெறாது. இங்கே இருக்க அனைவரும் பல்வேறு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான், நான் வேணாம்னு சொல்லல, இருங்க. ஆனால் தேர்தல் வென்று வரும்போது திராவிட இயக்கத்தை ஆதரிங்க. ஏன்னா திராவிடனா இருக்க கற்றுக்கிறோம். திராவிடனா இருந்தால் தான் நம்ம எதிர்க்க முடியும் எல்லாரையும்.